Audio Jungle.
Hi friends, welcome to Prabhas cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தீபாவளி ஸ்பெஷலாக முறுக்கு தான் செய்ய போகிறோம். நம்ம மாவை அரைக்க வேண்டாம், கஷ்டப்பட வேண்டாம். ஒரு அரை மணி நேரத்துலே நம்ம அழகாக செஞ்சு முடிச்சிடலாம். 1 கிலோ அளவுக்கு முறுக்கை நம்ம ரெடி பண்ணிடலாம். அது எப்படி செய்யுதுன்றது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த அரிசி மாவை தான் வந்து பார்த்திங்கன்னா நான் ஜல்லடை வச்சு நல்லா ஜெலிச்சு எடுத்துக்கிறேன். அதில் கொஞ்சம் டஸ்ட்டு, இந்த தூசியெல்லாம் இருக்கும், கொஞ்சம் சரியாக அரைப்படாத இருக்கும். அதெல்லாம் நம்ம ஜெலிச்சு நல்லா எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 4 கப்பு அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். நீங்கள் இடியப்ப மாவு இருக்கு இல்லைங்களா, அந்த மாவு கூட எடுத்துக்கலாம். ரொம்பவே சூப்பராகவே வரும். அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை வந்து நல்லா மிக்சியில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அதையும் நம்ம ஜெலிச்சு எடுத்துக்கலாம். அரிசி மாவு வந்து 4 கப்பு எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை வந்து 1 கப்பு எடுத்துக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் வந்து எடுத்துக்கலாம். எள்ளு வந்து 1 ஸ்பூனு, சால்ட்டு வந்து இப்போது 1/4 டீஸ்பூன் கிட்ட எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெருங்காய பொடி வந்து 1 ஸ்பூன் கிட்ட எடுத்துருக்கிறேன். நல்லா அதை கலந்து விட்டுட்டு 3 ஸ்பூன் வர அளவுக்கு பட்டரை நல்லா உருக்கி அந்த மாவில் வந்து நல்லா சூடாக ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நெய் சேர்த்துக்கலாம், உங்களுடைய விருப்பம். அதை ஃபஸ்ட்டு நம்ம ஸ்பூனில் கலந்து விட்டுக்கலாம், சூடாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கையில் மாவை வந்து அந்த பட்டரில் ஒட்டுற அளவுக்கு நல்லா பிணைஞ்சு விடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து நல்லா தண்ணி கொதிக்க வச்சுருக்கிற தண்ணியை வந்து நம்ம கொழக்கட்டை செய்கிறதுக்கு தண்ணி கொதிக்க வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து விட்டு, எடுத்த உடனே நிறைய ஊற்றிட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ தண்ணி கிண்ணி அதிகமாக ஆயிடுச்சுன்னா நீங்கள் கடல மாவை வந்து மறுபடியும் அரைச்சி ஜெலிச்சு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக மாவு நல்லா பிணைஞ்சி நம்ம முறுக்கு மாவு நல்லா பிணைஞ்சிட்டு, ஒருவேளை மாவு பிணையும் போது ரொம்ப டைட்டாக இருந்ததுன்னா நீங்கள் சுடு தண்ணியை வந்து லைட்டாக வந்து 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் அளவுக்கு கலந்து விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சுன்னா கடல மாவை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த அச்சு வச்சுருக்கிறீங்களோ அந்த அச்சு உள்ளார எண்ணெய் தடவிட்டு நீங்கள் கரண்டியில் போட்டும் எடுத்து போடலாம், அல்லது தட்டில் எண்ணெய் தடவிட்டு அதுக்கு மேலே நம்ம முறுக்கு புழிஞ்சு அழகாக எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கும், பார்த்து ஜாக்கிரதையாக போட்டு எடுங்க. அட்லீஸ்ட் யாராவது ஒரு ஆள் ஹெல்ப்புக்குன்னு கூட வச்சுருந்து போடுங்க. இது தட்டில் போட்டு எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் தெறிக்கும். ஆல்ரெடி உங்களுக்கு நிறைய பழக்கமாக இருந்தால் நீங்கள் அந்த மாதிரி செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கரண்டிலே போட்டு அப்படியே டேரெக்டாக நீங்கள் எண்ணெயில் வச்சிங்கனாவே நல்லா அது வெந்து வரும். சிம்மிலே வச்சுக்கோங்க. மீடியம் இப்போ நம்ம போடுறச்சே வந்து பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு போட்ட உடனே பார்த்தீங்கன்னா நல்லா பபுள்ஸ் வரும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பபுள்ஸ் அடங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா திருப்பி விட்டுட்டிங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு திருப்பி திருப்பி விட்டு நம்ம எடுக்க வேண்டியதுதான். சூப்பரான முறுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இது அரை மணி நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப மாவை ஊற வச்சு காய வச்சு அரைக்கிற வேலையே இல்லை. இப்போ நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சிம்பிளாகவே இருக்கும். வித்தின் ஆஃப் அன் ஹவரில் நம்ம முறுக்கை செஞ்சு எடுத்துடலாம். நம்ம இது தீபாவளிக்கு தான் செய்யணுன்றது அவசியம் இல்லை. ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு சாப்பிடலாம். நல்லா மொறு மொறுன்னு டேஸ்டியாக ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.